Jammu Kashmir மற்றும் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணிக்கை. வாக்கு எண்ணும் மையங்களில் பலத்த பாதுகாப்பு. திராவிட மாடல் அரசின் முயற்சிகளுக்கு மகுடமாக கலைஞர் நூற்றாண்டு பூங்கா அமைந்துள்ளதாக முதலமைச்சர் MK Stalin பெருமிதம். உலக தரத்திலான பசுமை பூங்காவை தூய்மையாக வைத்துக் கொள்ள மக்கள் உதவ வேண்டும் என்றும் வேண்டுகோள். சாம்சங் நிறுவன தொழிலாளர்களுடன் அமைச்சர்கள் குழு நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. தொழிலாளர்களின் 14 கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக சாம்சங் நிறுவனம் உறுதி. வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் அமைச்சர் துரைமுருகன் ஆய்வு. வெள்ள தடுப்பு பணிகளை வரும் 15ஆம் தேதிக்குள் முழுமையாக முடிக்குமாறு அறிவுறுத்தல். சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பில் மழைநீரை சேமிக்கும் பணிகள் தொடக்கம். 4 புதிய குளங்களை வெட்டும் பணியை தொடங்கியது சென்னை மாநகராட்சி. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் கனமழை எதிரொலி. மஞ்சளாறு கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. பாஜக ஆளும் குஜராத்தில் 120 கோடி ரூபாய் போதைப் பொருள் பறிமுதல். தப்பியோடிய போதை கும்பலுக்கு காவல்துறை வலைவீச்சு. மணிப்பூரில் ஏராளமான ஆயுதங்கள், வெடிபொருட்கள் பறிமுதல். பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் அதிரடி. ஜப்பானில் நடுவானில் சென்று கொண்டிருந்த விமானத்தில் திடீரென ஆபாச படம் ஒளிபரப்பானதால் பயணிகள் அதிர்ச்சி. தொழில்நுட்ப கோளாறே காரணம் என விமான நிறுவனம் தகவல். இந்தியா மாலத்தீவு இடையே பண பரிமாற்றம் ஒப்பந்தம். டெல்லியில் பிரதமர் மோடி முன்னிலையில் கையெழுத்து.